ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியின் வழியாக உங்களை தொடர்பு கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி. கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய நோக்கம் எல்லாம் இந்த உலகத்துல பல்வேறு காரியங்கள், பல்வேறு காரணங்களுக்கு நடுவில சோர்ந்து போய் மனமுடைந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கணும் என்பதுதான். சப்போஸ் ஒருவேளை எதிர்பாராத விதமாக தொலைக்காட்சியிலேயோ அல்லது யூடியூப்லேயோ அல்லது முகநூல் பக்கத்திலேயோ இந்த செய்தியை பார்க்குறவங்க மனசுல ஆண்டவர் மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். பொதுவா நம்பிக்கை இல்லாம இந்த வாழ்க்கையில பிரயாணம் செய்யறவங்க கோடிக்கணக்கான பேர். எப்போதுமே இந்த தெய்வீக காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறதா இருக்கிறது. அதிலும் விசேஷமா இந்த வார்த்தை இருக்கு பாருங்களேன், ஆண்டவருடைய வசனம், அது ஒவ்வொருடைய மனசுக்கும் அது பலனை கொடுக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய லைஃப்லையும் ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய அளவுல மனசுல ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு பிரபலமான தேவ மனிதர் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிற போது அந்த மேடையில நான் இருந்தேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னுடைய மனசுல ஒரு பெரிய ஸ்பார்க் ஏற்படுத்திச்சு. சிம்பிளா தான் பேசினார், ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது. ஸோ அந்த குறிப்பிட்ட வேத பகுதியை நான் பல சந்தர்ப்பங்களிலே வாசித்திருக்கிறேன். ஆனால் அவர் சொல்லும்போது அந்த வார்த்தை எவ்வளவு அற்புதமாக இருந்தது பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக மனநிறைவை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அன்பு தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்க போறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசணும். நான் ரொம்ப எளிதா, ரொம்ப சிம்பிளா உங்களோடு கர்த்தர் சொன்ன வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்றேன். ஒரு பெரிய மேடையில நிற்பது போல, ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்றது போல அந்த மனநிலையில நான் உங்ககிட்ட பேசுறதுல எப்போதும் பொதுவாக வீட்டில் உட்கார்ந்து அப்பா அம்மாட்ட, அண்ணன் தம்பி தங்கச்சிகிட்ட பேசுறது போல தான், அப்படிப்பட்ட மனநிலையில தான் இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பிரசங்கத்தை அல்லது இந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு நான் ரொம்ப சிரமெல்லாம் படுறதில்லை. ஒரு வார்த்தையை தியானம் செய்கிற போது அந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும், அதை சாதாரணமாக பகிர்ந்து கொள்ளணுன்றதான் என்னுடைய எண்ணம். ஸோ அப்படி உங்களோட இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, இன்னைக்கு என்ன பிரதர் வாக்குத்தத்த வசனம்னு கேட்குறீங்களா?
மல்கியா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் நினைக்கிறேன் கடந்த வருஷம் இதே வசனத்தை நான் பயன்படுத்தின ஞாபகம் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த வசனம் ஒவ்வொரு முறையும் நம்ம தியானம் செய்யும்போது அல்லது ஒவ்வொரு முறையும் பேசும்போது வேறு விதமான ஒரு விளைவை நமக்கு ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. அந்த விதத்தில் இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற செய்தி கூட ஒரு டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்டில் நம்ம அதை பார்க்க முடியும் அப்படின்னா நம்புகிறேன். ஸோ 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் முழு வசனத்தையும் நான் உங்களுக்கு இப்போ ப்ராமிஸாக சொல்லலை. இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ப்ராமிஸ் என்னன்னா, நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். நீங்க கொழுத்த கன்றை போல வளருவீங்க, நல்ல புஷ்டியாவீங்க. இந்த ப்ராஸ்பரிட்டி உங்களை தேடி வரும். கொழுத்த கன்றை போல வளருவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எஸ், தேவன் இன்றைக்கும் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஒரு நல்ல ஒரு புஷ்டியான ஒரு நிலையிலே கர்த்தர் உங்களை வைப்பார். எங்கெல்லாம் பலகீனம் இருக்குதோ, எங்கெல்லாம் பள்ளம் இருக்குதோ, எங்கெல்லாம் இது முடியாது, இது கூடாது, இயலாது என்ற நிலைப்பாடு இருக்கிறதோ, அவைகள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி ஆண்டவர் உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய சேஞ்சஸை ஏற்படுத்துவார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய லைஃப்ல ஒரு அற்புதத்தை கர்த்தர் நடத்துவார் என்று நான் நம்புறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று நம்புறேன். எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய மக்களே, இந்த நாளிலும் இந்த சந்தர்ப்பத்திலும் இந்த சூழ்நிலையிலும் என் நேசர் இயேசு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யணுன்ற அந்த ஜெபத்தோட நான் இந்த செய்தியை தொடர்றேன். மல்கியா 4:2, அதை குறிப்பிட்ட அந்த வசனத்துல நான் சொன்ன இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணுங்க. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்கள். மூன்று காரியத்தை ஆண்டவர் வேதாகமத்தில் சொல்லுகிறார். வளருவீர்கள் என்று சொல்லும்போது அலரி செடியை போல வளருவீர்கள், கேதுருவை போல வளருவீர்கள், இங்கே கொழுத்த கன்றை போல வளருவீர்கள். வளருவீர்கள் என்பது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி கொழுத்த கன்றை போல மாத்திரமல்ல, அலரி செடியை போல வளருவோமா, பிறகு கேதுருவை போல வளருவோமா. முதலாவது அலரி செடியை நான் உங்களோட ஷேர் பண்றேன். இந்த அலரி செடி இருக்கு பாருங்களேன். அலரி செடி எப்படி அழகாய் வேகமாய் வளர்ந்து பூத்து குலுங்குகிறதோ அதுபோல கர்த்தர் உங்களுக்கு ஒரு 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 வளர்ச்சியை தருவார். திடீரென்று ஒன்றும் இல்லாமல் இருக்கும் அந்த அலரி செடி பார்த்தீங்கன்னா மடமடமடன்னு வளர்ந்துரும், பூத்து குலுங்கும். அலரி செடியில நிறைய வகை வகையான பூக்கள் உள்ள அலரி செடிகள்லாம் பல வகை அலரி செடிகள் இருக்கின்றன. மஞ்சள் அலரி, வெள்ளை அலரி, சிவப்பு அலரி, இப்படி நிறைய அலரி செடிகள் வகை வகையா இருக்கின்றன. மருத்துவ குணம் வாய்ந்தது. நீங்க பார்க்கலாம் அலரி செடிகள் எத்தனை வகையாக இருக்கிறது என்று நீங்க சில பிக்சர்ஸை பார்க்கலாம். நிறைய வகை வகையான அலரி செடிகள் இருக்கின்றன. அது அலங்காரமாக இருக்கும். சில இடங்கள்ல கொஞ்சம் நச்சுத்தன்மை உண்டு. சில அலரி வகை செடிகள் மருத்துவ குணம் உள்ள செடிகள் உண்டு.
இந்த அலரி செடிகளை போல நீங்க வளர்வீர்கள்னு ஏன் கர்த்தர் சொன்னார்? இந்த வசனம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, ஏசாயா 44வது அதிகாரம் 4வது வசனம். அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். தண்ணி ஓடிட்டே இருக்கிற இடத்துல எந்த செடி வச்சாலும் கொஞ்சம் பச்சையா இருக்கும் இல்லையா? அதிலும் விசேஷமா அலரி செடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே மளமளமளன்னு அது விரியும், நிறைய கிளை பரப்பும், நல்ல பூக்களால் அது நிரம்பிடும். நீர்க்காலின் ஓரமாய் வைக்கப்படுகிற அலரி செடி. நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய வகை அலரி செடி இருக்குது. அதுல இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அலரி செடி பார்ப்பதற்கு அலங்காரமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அதனுடைய தோற்றம் இருக்கும் அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. இந்த அலரி செடின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயத்த நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒன்று, பார்க்குற அதனுடைய பூக்கள் வந்து ரொம்ப அலங்காரமாக இருக்கும். கர்த்தர் வந்து உங்களை வளரச் செய்வார், அலங்காரமாய் வளரச் செய்வார். நீங்க வளருவீங்க, மற்றவங்க பார்வையில நீங்க ரொம்ப அலங்காரமாய் இருப்பீங்க, பியூட்டிஃபுல்லா இருப்பீங்க. ஆண்டவர் அப்படிதான் உங்களை வைப்பார். இந்த உலகத்துல எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்க வீழ்ந்து போகாம வாழ்ந்திருக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை அழகுபடுத்துவார், உங்களை அழகானவர்களாக கர்த்தர் வைப்பார். நாம் நம்முடைய மனசுல நல்ல குணங்களை வச்சிருக்கோம் பாருங்க, அதுதான் அலங்காரம். வேற என்ன அலங்காரம்? நீங்க பார்க்கறதுக்கு அலங்காரம்னு சொன்னா வளர்வீர்கள். எப்படி வளர்வீர்கள்? அதாவது நல்ல குணங்கள் அடங்கிய ஒரு அலங்காரமான ஒரு மனுஷனா நீங்க வளருவீங்க. 1 பேதுரு புஸ்தகம் 3வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை உடுத்திக் கொள்ளுதல் ஆகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல், சாந்தமும் மனமிதுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கிடவது, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. இந்த அலரி செடி அலங்காரத்துக்கு அடையாளமான செடி. ஆகவே நம்மை கர்த்தர் அலங்கரிப்பேன்னு சொல்றார். எப்படி அலங்கரிப்பார்? நாம் வளருவோம், அலங்காரத்தோடு வளருவோம். எப்படி என்றால் நற்குணங்களால், நல்ல சிந்தனைகளால், நல்ல யோசனைகளால், நல்ல குணங்களால கர்த்தர் நம்மை அலங்கரித்து நாம் மற்றவர்களுக்கு முன்பதாக நாம் காட்சி கொடுப்போம். கர்த்தர் அப்படிதான் நம்மை மாற்ற வேண்டும் சொல்றார். இரண்டாவது, இந்த அலரி செடி வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா சுகத்தை இண்டிகேட் பண்ணுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த அலரி செடியினுடைய உபயோகம் என்பது சில வியாதியை போக்குவதற்கு உரிய மெடிசன்ஸ்லாம் அதில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை நான் பார்த்தபோது அலரி செடியினுடைய பலன் அல்லது பயனை குறித்து நான் பார்த்தேன். நிறைய வியாதிகளுக்கான, அதாவது நிறைய வியாதிகளை சுகப்படுத்துவதற்கான அந்த ஆற்றல் அந்த அலரி செடியில இருக்கிறது. பூவில் இருக்குது, அலரி செடியில் இருக்குது, இலையில இருக்குது. பாருங்க, அது மருத்துவ குணம் கொண்ட ஒரு ஒரு செடி. ஆண்டவர் அப்படித்தான் நம்மை மற்றவர்களுக்கு சுகமாய் வைத்திருப்பார். நாம ஒரு இடத்துல இருக்கிறோம்னு சொன்னா மற்றவங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும், மற்றவங்களுக்கு சுகம் உண்டாகும், மற்றவங்களுக்கு ஒரு மேன்மையும் உயர்வும் தயவும் உண்டாகும். கர்த்தர் அப்படித்தான் நம்ம பயன்படுத்துவார். உதாரணம் சொல்லணும்னா, நாகமான் வீட்டுல ஒரு பெண் இருந்தா பாருங்க, சின்ன பிள்ளை. அவளுக்கு வந்து அவள் ஒரு அலரி செடி மாதிரி. அவள் அடிமையைத்தான் அங்க இருந்தா, வேலைக்காரியா இருந்தா. ஆனா அவளுக்குள்ள இந்த நாகமான் சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஆலோசனை இருந்தது. அந்த ஆலோசனையை அப்படியே அடக்கி வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய நாச்சியார் இடத்துல சொன்னாள். நாச்சியார் தன்னுடைய கணவனிடத்துல சொன்னாள். அவன் உடனே மன்னனிடத்துல சொல்லி ஒரு ஓலை வாங்கி கொண்டு புறப்பட்டு போகிறான். அப்படி போனதுனாலதான் யோர்தான் நதியில 7 தரம் முங்கி அவனுடைய அந்த தேகம் சிறுபிள்ளையினுடைய தேகத்தை போல மாறியது. அவன் சுகத்தை பெற்றுக் கொண்டான். அன்பானவர்களே, தேவன் நம்மை மற்றவருடைய சுகத்துக்காக தான் வச்சிருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டுல ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. அது வந்து திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்துட்டு வராங்க. இது வந்து மத்தேயுல அப்படி எழுதல, மார்க்கில் 4 பேர் சுமந்துட்டு வந்தாங்கன்னு இருக்குது. மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல 1-2 வசனங்கள்ல அது இருக்குது. மார்க் அதை எழுதும்போது 4 பேர் அவனை சுமந்துட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, மத்தேயு 9:2, அவனை சுமந்து கொண்டு வந்தவருடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து தான் அந்த சுகத்தை கொடுத்தார். அவனை சுமந்துட்டு வந்தாங்க பாருங்க, அவன் சுமந்து கொண்டு வந்தவருடைய விசுவாசம். அப்ப அவங்க மற்றவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியான விசுவாசத்தை உடையவர்களாக இருந்தார்கள். இப்ப நாம் அலரி செடியை போல வளருவோம். மற்றவங்களுடைய பார்வையில அலங்காரமான செடியா இருப்போம். மற்றவங்க பார்வையில நாம ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரிய பிள்ளைகளாக நாம் இருப்போம். அப்படித்தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படித்தான் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அப்படித்தான் ஆண்டவர் நம்மை கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் அப்படி செய்வேன் என்று நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே நீங்கள் வளருவீர்கள். நீங்க ஆண்டவருடைய நாமத்துல எப்படி வளர்வீர்கள்? அலரி செடியை போல வளருவீங்க. இந்த இடத்துல அலரி செடியை போல வளருவோம்னு சொல்லக்கூடிய இடத்துல நாம் என்ன செய்யணும்னா, தாகத்தோடு ஆவியானவரை அழைக்கணும். பரிசுத்த ஆவியானவர் தான் நதி. அந்த நதியோரத்துல நாட்டப்பட்டிருக்கிற ஒரு அலரி செடின்னு வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த நதி யாரு? பரிசுத்த ஆவியானவர். ஏசாயா 44 அதிகாரத்துல 3வது வசனத்துல வாசிக்கிறோம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அந்த தண்ணீர் என்று சொல்லும் போது அது ஆவியானுடைய பிரசன்னத்தை காட்டுகிறது. அதன் பிறகுதான் அதனால் அவர்கள் புள்ளி நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நதி, அந்த நதி என்ன? பரிசுத்த ஆவி என்கிற நதி, பரிசுத்த ஆவியனுடைய ஓட்டம். அந்த பரிசுத்த ஆவியனுடைய ஓட்டத்தோடு நாம் பயணம் செய்கிற போது எனக்கு அன்பானவர்களே, மிகப்பெரிய சேஞ்சஸ், மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை கனப்படுத்துவார், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அன்பிற்குரியவர்களே, நாம் அலங்காரத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, அதோடு கூட மற்றவர்களுக்கு சுகத்தை தரக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனமானவர்களாக ஆண்டவர் நம்மை வளர்ந்தோங்க செய்வார். நம்பர் 1. நம்பர் 2, எப்படி வளருவோமா? கேதுருவை போல வளருவோம். இது எங்க இருக்குது வசனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 92ஆம் சங்கீதத்துல 12வது வசனம் இப்படி சொல்லுது, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். நீங்கள் வளருவீர்கள். எப்படி வளருவீர்கள்? முதலாவது அலரி செடியை போல வளருவீர்கள். அதுக்கு ஆவியானவர் தேவை. இரண்டாவது இங்க பார்க்கிறோம், நாம் கேதுருவை போல வளருவோம். இந்த கேதுருவை போல வளருவது என்பது நாம கொஞ்சம் சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நிபந்தனையை பார்க்கலாம். இந்த கேதுரு என்று சொல்லும்போது கேதுரு செழிப்பானது. கேதுரு செழிப்பானது. யார் கேதுருவை போல வளருவாங்கன்னு நீங்க அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீதிமான் கேதுருவை போல வளருவான்னு இருக்குது. இந்த நீதிமான் என்று சொன்னால் அவர்கள் விசுவாசிக்கிறவர்கள், தேவனை நம்புறவங்க, கர்த்தரை நம்புறவங்க, கர்த்தரை விசுவாசிக்கிறவங்க. பிரியமானவர்களே, அவர்கள் செழிப்பார்கள். கேதுரு என்பது எங்கிருந்தாலும் அப்படியே செழித்து வளரும். எண்ணாகமம் 24:6, அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கேதுரு என்பது செழிப்பிற்கு அடையாளம். கேதுருவை போல வளருவீங்கன்னா செழிப்பா வளருவீங்க, நீங்க ரொம்ப செழிப்பா இருப்பீங்க. அந்த யாருக்கு அந்த அந்த ஆசீர்வாதம்னா கர்த்தரை நம்புறவங்க, அவரை விசுவாசிக்கிறவங்க, நீதிமான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் சங்கீதத்திலே 72வது சங்கீதம் 7வது வசனத்திலே வாசிக்கும் போது, அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. செழிப்பான். இப்ப கேதுரு என்று சொல்லும் போது தேவனை நம்புகிறவர்கள் செழித்தோங்குவார்கள். கேதுரு என்றால் செழிப்பான ஒரு விருட்சம். அதை போலவே தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற, தேவனை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் செழிப்பார்கள். இரண்டாவது கேதுருனுடைய அந்த குவாலிட்டி என்னன்னா, ரொம்ப உறுதியானது. கேதுரு மரம் ரொம்ப உறுதியானது. கர்த்தருடைய சத்தம் கேதுருவை முறிக்கும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. சங்கீதம் 29:5 வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் கேதுருவை முறிக்கும்னா, அதாவது வேற தேவனை தவிர வேற யாரும் அதை முறிக்க முடியாதுன்னு பொருள். கர்த்தரை தவிர வேற யாரும் அந்த கேதுருவை முறிக்க முடியாது. கேதுருவை போல நாம் உறுதியானவர்களா இருக்கணும்னா நாம் நீதிமான்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, நீதிமான்கள் தான் கேதுருவை போல வளர்வார்கள். அப்ப நாம் அசைக்கப்படாம இருக்கணும். நாம் அசைக்கப்படாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம கவனம் செலுத்த வேண்டிய காரியம் தேவன் மேல் நாம் வைக்க வேண்டிய நம்பிக்கை, தேவன் மேல் வைக்க வேண்டிய விசுவாசம். என்ன நடந்தாலும் நடக்கட்டுங்க, என்று தேவன் மேல் நாம் தைரியமா இருக்கும்போது, நம்பிக்கையா இருக்கும்போது, நம்முடைய வாழ்க்கையில அசைக்கப்பட முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். 125வது சங்கீதம் முதல் வசனத்துல, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கு அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்பாங்கன்னு சங்கீதக்காரன் 125:1 பாடுகிறான். அதே போல நீதிமொழிகள் 10:30 நீதிமான்கள் என்றைக்கு அசைக்கப்படுவதில்லை என்று சாலமோன் ஞானி சொல்லுகிறான். கேதுரு என்பது உறுதி, ரொம்ப ஸ்ட்ராங், என்ன நடந்தாலும் கலங்க மாட்டாங்க, தைரியமா இருப்பாங்க. ஒரு தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய தொழிற்சாலையை விட்டு வெளியில வந்து உணவு சாப்பிடுவதற்காக ஒருவர் வந்தார். திடீரென்று அவருடைய மகன் ஓடோடி வந்தான். ஓடோடி வந்து, அப்பா, நம்முடைய தொழிற்சாலை ஒரு பகுதி திடீரென்று தீப்பிடித்து விட்டது, ஃபயர் இன்ஜின்லாம் ஃபோன் பண்ணியிருக்கிறோம் என்று அவர் சொன்னபோது ஃபயர் இன்ஜின்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி, போய் பார்த்தங்க, நில்லு கவனி என்று அந்த தகப்பன் சாதாரணமாக சொல்லி மகனை அனுப்பிவிட்டார். கூட இந்த நண்பர்கள் சொன்னார்கள், என்ன சாதாரணமா நினைக்கிறியே, இல்லை நான் போய் ஒன்றாக போறதில்லை, நம்ம ஜெபிப்போம், என்னோடு சேர்ந்து ஜெபிக்கலாமா அப்படின்னு அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு, ஆண்டவரே என்னுடைய தொழிற்சாலை பாதுகாக்கப்படட்டும், சேதம் இல்லாமல் காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணினார். சொல்லிட்டு ஆர்டர் பண்ணினார், உணவு ஆர்டர் பண்ணினார். நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், தொழிற்சாலை தீ பிடிச்சிருச்சுன்னு செய்தி வருது, ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ கேஷுவலாக இருக்கிறீங்க, ஃபுட் ஆர்டர் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டபோது, இல்லை நான் நம்புகிறவர் இன்னாருன்னு நான் அறிவேன் அவர்கிட்ட சொல்லியாச்சு, அவர் பார்த்துப்பார், அவருடைய நாலேஜுக்கு உட்படாமல் எதுவும் நடக்கலை, அதனால இனி நான் போய் அங்கே போய் எதுவும் ஆக போறதில்லை, பணியாளர் இருக்கிறாங்க, பையன் இருக்கிறான், பார்த்துப்பாங்க என்று ரொம்ப சாதாரணமாக ஆண்டவர் மேலே எல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு அவர் சாப்பிட துவங்கினார். கொஞ்ச நேரத்தில் போன பையன் திரும்பி, பக்கத்தில் தான் அந்த தொழிற்சாலை, திரும்பி வந்தான். அப்பா, ஒரு ஆச்சரியம், ஃபயர் சர்வீஸ் வந்து அவங்க ஆன் பண்றதுக்குள்ள திடீர்னு ஒரு காற்று அடிக்க ஆரம்பிச்சது. அந்த காற்றுல அந்த தீ அணைந்து போனது. பக்கத்தில் இருக்கிற பில்டிங் பிடிச்சிருந்து சொன்னா முழுசும் நமக்கு நஷ்டம் வந்திருக்கும். இப்போ ஒரு கார்னர்ல தான் அது எரிஞ்சு அதுவே நின்றுச்சுப்பா, அது ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல என்று பையன் சொன்னான். அப்போ அவனுடைய தகப்பன சொன்னார், இது ஆண்டவர் நமக்காக செய்கிற காரியம் என்று சொன்னார். நீங்க எப்போதுமே ஆண்டவரை நம்புறவங்க, அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப உறுதியா இருப்பாங்கன்றத நம்ம மறந்துடக்கூடாது. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு உறுதித்தன்மையை கர்த்தர் கொடுப்பார். முதல்ல நாம வாசிச்சோம், அலரி செடியை போல வளருவார்கள்னு வாசித்தோம் இல்லையா? இப்ப இந்த வசனம் சொல்லுது, கேதுருவை போல வளர்வீர்கள்னு இருக்குது. இப்ப இதுக்கு நாம மறந்துடக்கூடாது. நாம கடைபிடிக்க வேண்டிய நிபந்தனை ஆழமான விசுவாசம், ஆழமான நம்பிக்கையுள்ளவர்களாக நாம இருக்கணும். ஆழமான விசுவாசத்தையும் ஆழமான நம்பிக்கையுடையவர்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை உயர்த்துவார்.
அன்பிற்குரியவர்களே, அடுத்தபடியா அடுத்து நம்ம பார்க்கிறது கொழுத்த கன்றுகளை போல வளர்வீர்கள். முதலாவது அலரி செடியை போல வளர்வீர்கள்னு பார்த்தோம். அதுக்கு என்ன பண்ணணும்? பரிசுத்தாவினுடைய நிறைவை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்து பார்த்தோம் கேதுருவை போல வளரணும், வளர்வீர்கள்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அதுக்கு என்ன பண்ணணும்னா அவர் மேல, ஆண்டவர் மேல ஆழமான நம்பிக்கையை, ஆழமான விசுவாசத்தை நம்முடையவர்களாக இருக்கணும். மூன்றாவது நாம பார்க்கிறோம், எதுல எப்படி வளரணும்னா கொழுத்த கன்றுகளை போல வளரணுமா. கொழுத்த கன்றை போல. சில நேரங்களில் நாம் வளர்றோம், எங்கேயாவது ஒரு குறை இருக்குது, எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கேயாவது ஒரு தொய்வு வந்துடுது. அப்படி இல்லாம எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு கொழுத்த கன்றை போல நீங்க வளரணுன்றதுதான் ஆண்டவருடைய விருப்பம். மல்கியா 4:2. இந்த கொழுத்த கன்று இருக்கு பாருங்களேன், அது ஆரோக்கியமா இருக்கும். கொழுத்த கன்று துடிப்பா இருக்கும். ரெண்டு விஷயங்கள். கொழுத்த கன்று எப்போதும் ஆரோக்கியமா இருக்கும், அந்த சுகத்தோட, நல்ல பலனோட, நல்ல ஒரு நிறைவோட இருக்கும் கொழுத்த கன்று. அந்த ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். கொழுத்த கன்றை போல வளருவீங்கன்னா பார்க்கறதுக்கு மாத்திரம் அலங்காரமா இல்லை, கொழுத்த கன்றை போல் வளர்வது என்பது ஒரு அதாவது முழு ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு நாம இருப்போம், வளர்வோம் அப்படின்னு பொருள். இரண்டாவது நல்ல துடிப்பு, ஆக்டிவா இருக்காங்க பாருங்க சிலர். சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒர்க் பண்ணணும்னு தோணும், ஆனா எதையும் செய்ய முடியாது. ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப சோர்வா இருக்கும், மனசுக்கு ரொம்ப அயர்வா இருக்கும். அப்படி கிடையாது. நீங்க எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு கொழுத்த கன்றை போல வளருவீங்கன்னு சொன்னா ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, ரொம்ப துடிப்பா இருப்பீங்க, எதையும் உடனே செஞ்சு முடிச்சிருவீங்க, எதையும் எளிதா அச்சீவ் பண்ணிடுவீங்க. அப்படி கர்த்தர் உங்களை நடத்துவார், அப்படி தேவன் உங்களை நடத்துவார். அப்படித்தான் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்றார். உங்க லைஃப்ல, உங்க வாழ்க்கையில தேவன் ரொம்ப பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, உயர்த்தப்படுவீங்க, கனப்படுத்தப்படுவீங்க. எப்போதும் ஆரோக்கியமா, எப்போதும் திடமா நீங்க இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். ரெண்டாவது துடிப்புடன் இருக்க செய்வார், ரொம்ப ஆக்டிவா இருக்க செய்வார். இதை ரெண்டையும் கர்த்தர் செய்வார். இதற்கு என்ன நிபந்தனைன்னு கேட்டா, மல்கியா 4:2 இருக்குது, அவருக்கு பயப்படுறவங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க இந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பாங்க அப்படின்னு வாசிக்கிறோம். தேவனுக்கு அஞ்சி வாழ்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நிறைவுடன் அனுபவிப்பாங்க. தேவனுக்காக எழும்பி நிற்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த வசனத்தில், இந்த பகுதியில நாம பார்க்கின்ற போது தேவனுக்கு பயப்படுகிற பயம் வந்துட்டுனாவே நம்ம ரொம்ப ஆரோக்கியமா இருப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு, திட நம்பிக்கை உண்டு, நிறைய ஆசீர்வாதம் இருக்கு கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு. அதுல ஒண்ணு, நம்ம கொழுத்த கன்றை போல வளருவோம், ஆரோக்கியமா இருப்போம். இதற்கு உதாரணமா நம்ம சொல்லணும்னா ஆபிரகாமை சொல்லலாம். ஆபிரகாமை பாருங்களேன். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், அதன் பிறகுதான் ஜீவன் போய் அவன் மரித்தான் இருக்குது. 25ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கிறோம். அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் எந்த பலகீனமும் இல்லாம, எந்த சுகவீனம் இல்லாம ரொம்ப ஆரோக்கியத்தோடு தன்னுடைய வாழ்நாட்களில அவன் நிறைவு செய்தான், சுகத்தோடு வாழ்ந்தான். அதே போல இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா, ரொம்ப துடிதுடிப்புடன் இருந்த ஒரு மனுஷன் தான் ஆபிரகாம் கடைசி வரைக்கும். இப்போ சோதோம் கொமோராவில் வந்து லோத்தோனுடைய உடைமைகளெல்லாம் போயிடுச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே வெறும் 318 பேரை கூட்டிட்டு வரான். 318 பேரை வச்சுக்கிட்டு 2-3 ராஜாக்களை விரட்டி விரட்டி அடிச்சு அவங்க கையில இருந்த எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் வெற்றி பெறுகிறதை நாம பார்க்கிறோம். ரொம்ப ஆக்டிவா, ரொம்ப துடிதுடிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனா ஆபிரகாம் தான். காரணம், ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தவன் என்று ஆதியாகம புத்தகம் 22:12 சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆபிரகாமுக்குள்ள இருந்ததுனால அந்த மனுஷனோட லைஃப்ல அந்த ஆரோக்கியம், அந்த துடிதுடிப்பு அவனுக்கு இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு மனிதனாக ஆபிரகாம் அறியப்படுகிறான். அடுத்து யோபுவை சொல்லலாம். யோபுவும் கூட பாருங்களேன், எப்பொழுதுமே அந்த மனிதனுடைய லைஃப்ல ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்தவனா இருக்கிறான். இந்த சோதனை காலத்துல பிசாசு சோதித்த போது, பிசாசு வந்து தேவனுடைய அனுமதி பெற்ற போது மாத்திரம்தான் அவன் வியாதி பலகீனங்கள். மற்றபடி அவனுடைய சுகமான வாழ்க்கையை இந்த யோபு புத்தகத்தினுடைய பல இடங்களிலே விரிவா நம்ம பார்க்க முடியும், விரிவா நம்ம அறிய முடியும். ஆகவே இந்த அருமையான நாளில், இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்துல ஆபிரகாமை போல, இந்த யோபுவை போல, யோபு பாருங்க, கடைசி நாட்களிலே யோபு தான் இழந்தது எல்லாத்தையும் ரெட்டிப்பா பெற்றுக்கொண்டான் இருக்குது. அவன் ஆரோக்கியமா இருந்தான், முதிர்ந்த வயசுல தான் மரிச்சான். மறுபடியும் அவனுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள், 10 பிள்ளைகள் பிறந்தார்கள். எதெல்லாம் இழந்தானோ அதை எல்லாம் திரும்ப இந்த யோபு பெற்றுக்கொண்டான்னு வாசிக்கிறோம். அப்ப கர்த்தருக்கு நம்ம பயப்படணும். 3 விஷயங்கள் நம்ம சொன்னோம். 3 விஷயங்களும் ரொம்ப முக்கியமானது. தேவன் நம்மை நிச்சயம் வளர பண்ணுவார். நீங்க இப்போ இருக்கிற நிலையில இருக்க போறதில்ல. நீங்க இருக்கிறீங்களே இதே நிலையில உங்களுடைய வாழ்க்கை இருக்க போறதில்ல. உங்க வாழ்க்கை மாற்றம் அடைய போகிறது. நீங்கள் மறுரூபம் அடைய போறீங்க. மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது. நிச்சயமாக நீங்கள் கொழுத்த கன்றை போல, அலரி செடியை போல, கேதுருவை போல வளருவீர்கள் என்று உங்களை நான் வாழ்த்துறேன். அது நடக்கும். நிபந்தனை நீங்க மறந்துடக்கூடாது. பரிசுத்தாவினுடைய அந்த உறவை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் மேல் ஆழமான நம்பிக்கை வைங்க, அவருக்கு பயந்துருங்க. அப்போ நீங்க கொழுத்த கன்றை போல வளருவீங்க, அலரி செடியை போல வளருவீங்க, கேதுருவை போல வளருவீங்க. அன்பானவர்களே, நீங்கள் வளருவீர்கள் என்ற வாக்கு மல்கியா 4:2 சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி வளருவீர்கள்? அலரி செடியை போல வளருவீர்கள்.
கேதுருவை போல வளருவீர்கள், கொழுத்த கன்றை போல வளருவீர்கள். அப்படி நாம் வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாடுங்கள், அவரையே நம்புங்கள், அவருக்கு பயந்து வாழுங்கள். ஆண்டவருடைய நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கொழுத்த கன்றை போல வளருவீர்கள், அலரி செடியை போல செழிப்பாய் வளருவீர்கள், கேதுருவை போல உறுதியாய் ஓங்கி நிற்பீர்கள். ஆண்டவர் உங்களை விருத்தியடைய பண்ணுவார், வளர்ந்து கலிகூர்ந்து மகிழச் செய்வார். ஜெபிப்போம். நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே, இந்த இனிய தருணத்திற்காக நன்றி. உம்முடைய திருப்பாதத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த நாளில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுடைய லைஃப்ல அவர்கள் வளருவதற்கு, விருத்தி அடைவதற்கு, உயர்வதற்கு தேவனாகிய கர்த்தர் அனுகிரகம் செய்யும், ஆசீர்வதியும், கனப்படுத்தும். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காண தேவனாகிய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய திருநாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.